கடைசியில் என்ன பண்ணிட்டான், அவன் ஃப்ரெண்டோட என்னை வச்சு கம்பேர் பண்ணி பேசிட்டான். நான் தப்பா போயிட்டேன். நான் த ஆ அடிச்சதுக்கு அப்புறம் தான், ஆக்சுவலி அடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் ரெஸ்ட் ரெஸ்ட் எடுத்துட்டாரு.
அடிச்சதுக்கு அப்புறம்.
அவருக்கே டயர்ட் ஆயிடுச்சு, அடிச்சு அடிச்சு டயர்ட் ஆயிட்டு உட்காந்துட்டு என் ஃபோனை செக் பண்ணிட்டு இருந்தான் யார் யாருக்கான்னு. அப்போ ரீல்ஸ் இன்ஸ்டால ரீல்ஸ்ல அவங்க ஃப்ரெண்டுக்கு நான் அனுப்பிச்சிருந்தேன். ஆக்சுவலி அதுக்கான எக்ஸ்பிளனேஷனும் நான் அவனுக்கு கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு இவன் தப்பிக்கணும்ல, இந்த விஷயத்துல இருந்து தப்பிக்கணுன்றதுக்காக நான் நடத்த கெட்டவ அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் கேட்டேன். ஒரு ஃபோட்டோஸ் இருக்கா? இப்போ நான் உங்களே கேட்குறேன், இப்போ நான் ஒருத்தர் கூட தப்பான ரிலேஷன்ஷிப்ல இருக்கேன் அப்படின்னா நான் என்ன நல்லா பண்ணியிருக்கணும்? பிக்ஸ் எடுத்திருக்கணும், உங்களை மாதிரி நானும் பிக்ஸ் எடுத்திருக்கணும், இல்லை அவன் கூட வெளியில போயிருக்கணும், இல்லைனா அட்லீஸ்ட் வாட்ஸ்அப்லயாவது நான் சேட் பண்ணியிருக்கணும்ல. அது எதுவுமே கிடையாது. இன்ஸ்டால ரீல்ஸ் அமிச்சிட்டேன், தெரியாம அமிச்சிட்டேன், அதை கால் பண்ணி எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டேன். சாரி ப்ரோ நான் தெரியாம அமிச்சிட்டேன்னா ஒரே வார்த்தை தான் சொன்னான், அக்கா உங்களை பத்தி எனக்கு தெரியும், நீங்க ஜெய்சனோட ஒய்ஃபு, ஜெய்சன் ஒய்ஃபுக்குன்னா ஒரு நல்ல பேர் இருக்கு, இங்க யாரும் எல்லாரும் ஒரு பொண்ணை தப்பா பேசுவானுங்க, ஆனா தப்பா பேசாத பொண்ணுன்னா அது நீங்க மட்டும்தான்க்கா அப்படின்னாங்க. நீங்க அனுப்புங்க, எனக்கு எந்த இஷ்யூவும் இல்லை. இதை தான் அந்த பையன் சொன்னான். அதுக்குள்ள நான் அவனை வச்சுட்டு இருக்கேன், அவன் என்னை வச்சுட்டு இருக்கான், நாங்க ரெண்டு பேர் தப்பா போயிட்டோம்.